வணக்கம் நண்பர்களே. Hot topic farmer strike, Delhi Chalo Delhi சலோன்னு வந்துட்டாங்க. ஏற்கனவே ஒரு வீடியோவில் கொஞ்சம் டீட்டெயில்ஸை பார்த்தோம். இப்போ இன்னும் கொஞ்சம் ஃபர்தர் இம்ப்ரூவ்மெண்ட்லாம் ஆகிட்டுருக்கு. என்னங்கிறத பார்த்துருவோம். இப்போ எப்படி அப்படின்னாக்கா, 2 நாளைக்கு நாங்கள் நிறுத்தி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பந்தார், இப்போ விவசாயிகள் தலைவர் ஸ்வரன் சிங் பந்தார்னு பேர், அவர் அறிவிச்சிருந்தார். அதன்படி பேச்சுவார்த்தை கழுப்பியிருந்தாங்க, கூப்பிட்டுருந்தாங்க. வந்து பியூஷ் கோயல் வந்து அதை நிகழ்ச்சியை நடத்தினார், பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தார். பியூஷ் கோயலுக்கு வந்து என்ன ஒரு நிக்நேம் இருக்குது அப்படின்னாக்கா, டஃப் நெகோஷியேட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க அவரை. பேசிக்கலி அவர் சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் வர, பைசா என்ற ஆள். சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்டுக்கு ஜென்ரலாகவே பைசா மேலே ரொம்ப இதுவாக இருப்பாங்க, கராராக இருப்பாங்க. அதனால் அவர் வந்து, ஆனால் அவர் கராராக இல்லை. ஏன்னா கவர்மெண்ட்டுடைய பாலிசியில் வந்து நான் ஏற்கனவே முன்னாடி ஒரு பட்ஜெட் பற்றிய வீடியோவில் ஒன்று சொல்லியிருக்கேன். ஏன்னா நாலாவது தூணாக வந்து அன்னதாத்தா, that is ஃபார்மர்ஸை தான் நினைக்கிறாங்க அப்படின்னு. ஏற்கனவே 6000 ரூபா கொடுத்துட்டு இருக்காங்க எவ்ரி 4 மந்த்ஸு, நிறைய MSP எல்லாம் நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. இப்போ இவங்களுடைய தூண்டுதல்னால தான் விவசாய போராட்டம் நடக்கிறதுங்கிறது நம்மளாம் நிறைய பேருக்கு பல வீடியோக்கள் பல செய்திகள் மூலம் நம்ம தெரிஞ்சவருக்கு. அது தவிர வேறு என்ன லெவலில் போயிட்டுருக்கு அப்படிங்கிறது 2-3 முக்கியமான விஷயங்களை மட்டும் நம்ம பார்க்கலாம். என்ன அப்படின்னாக்கா, இப்போ வந்து நேற்று வந்து பேசினாங்க. அதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கனாக்கா, காட்டன், அப்புறம் மெய்ஸ் அதாவது சோளம், அதுக்கப்புறம் இந்த பல்சஸ் அதாவது துவரம்பருப்பு, அப்புறம் அது மசூர் தால் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒரு 5-6 காட்டன், அந்த மெயினாக காட்டன், அந்த மாதிரி ஒரு 4-5 ஐட்டம், அதுக்கப்புறம் பல்சஸ், 3 பல்சஸ் இருக்குது. இதுக்கு வந்து நாங்கள் MSP தரோம், அது ஓரளவுக்கு நெகோஷியேட் பண்ணி ஏதோ ஒரு ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ணி தரோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்டாங்க. இதில் என்ன முக்கியமான விஷயம் நம்ம கவனிக்க வேண்டியதுன்னா, அந்த வந்து விவசாயிகளுக்கும் அது அக்ரியபிளாக தான் இருந்தது ஓரளவுக்கு. சரி, நாங்கள் வெளியே போய் கன்சல்ட் பண்ணிவிட்டு பேசிட்டு வந்து சொல்கிறோம் அப்படின்னு. அதில் இன்னும் சில முக்கியமான 1 2 3 பாயிண்ட் பார்க்கலாம் நம்ம. என்ன அப்படின்னாக்கா, பஞ்சாபில் வந்து முக்கியமான விளையிறது வந்து இந்த பாஸ்மதி ரைஸ்னு ஒன்று இருக்குங்க. அதாவது வாஸ் மிட்டின்னு தான் ஆக்சுவலாக சொல்லுவாங்க. மிட்டினா மண், மண்ணினுடைய வாசனை, அந்த வாசனை தான் வாஸ் மிட்டி. அது கொஞ்சம் கொஞ்சமாக மாறி மாறி பாஸ்மதி அப்படின்னு வந்துருச்சு. அது பரவாயில்ல. அது ஆனால் ஏகப்பட்ட டிமாண்டு. ஏன்னா அது பிரியாணி செய்கிறதுக்கெலாம் ரொம்ப இதுவாக இருக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க கல்ஃப் கண்ட்ரீஸ்லலாம். இப்போ சமீபத்தில் ரீசெண்டாக என்ன ஆகிடுச்சு அப்படின்னா, கல்ஃப் கண்ட்ரீஸில் குறிப்பாக கட்டார் அந்த மாதிரி 2-3 கண்ட்ரியில் வந்து அந்த பாஸ்மதி ரைஸில் வந்து பெஸ்டிசைடு எவ்வளவு, அதுவும் ஃபர்டிலைசர் லெவலும் எவ்வளவு அனுமதிக்கப்பட்டிருக்கோ அதை விட அதிகமாக இருக்குது, ட்ரேசஸ் இருக்குது, இது எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. இது பஞ்சாப் ஃபார்மர்ஸுக்கு மிகப்பெரிய அடி. இது யாரும் வெளியில் சொல்ல மாட்டேங்கிறாங்க. இது உண்மை. இது வந்திருக்கு நியூஸில், வந்து சில செய்திகளில் வந்திருக்கு, பரவலாக செய்திகளை வரல, ஊடகங்கள் மறைச்சிருக்காங்க. அது பஞ்சாப் ஃபார்மர்ஸுக்கு மிகப்பெரிய அடி. இது என்ன காரணம்? இதை தவிர என்ன அப்படின்னா, அந்த மண்ணினுடைய சக்தி குறைஞ்சிக்கிட்டு வருது அப்படிங்கிறதும் அக்ரிகல்ச்சரலிஸ்ட்டு சயின்டிஸ்டோடைய இது குறிப்பு. அதை பற்றி இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் என்ன இருக்குது அப்படின்னாக்கா, நம்ம நாட்டில் வந்து பல்சஸ் எஸ்பெஷலி துவரம்பருப்பு, இந்த பாசிப்பருப்பு, இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம், இந்த மசூர் தால் அப்படின்வாங்க, அதெல்லாம் வந்து கொஞ்சம் குறைவாக தான் உற்பத்தி ஆகுது. ஏன்னா எல்லாருமே வந்து கேஷ் கிராப்புக்கு போகிறாங்க, கரும்பு நிறைய விவசாயம் பண்ணுறாங்க. வேறஸ் இந்த பல்சஸுக்கு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் தண்ணியும் செலவாகும், கரும்பெல்லாம் அரிசி கரும்பெல்லாம் கம்பேர் பண்ணும்போது அப்படின்றது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ என்ன முக்கியமான இது பாருங்கள், இந்த மாதிரி ஷார்ட்டேஜ் ஆகுதுல்ல அந்த பல்சஸில், துவரம்பருப்பு இதிலெல்லாம், அதை வந்து ஈடுகட்டுறதுக்கு, அது ஷார்ட்டேஜ் இருக்கும்போது ஏன்னா ப்ரைஸு கண்ணாப்பின்னான்னு ஏறிடும், விலைவாசி ஏறிடும், மக்கள் தவிப்பாங்க அப்படிங்கிறதுக்காக நம்ம கனடாலேருந்து அதை இம்போர்ட் பண்ணுறோம், வருது அங்கேருந்து வருது, அது இம்போர்ட் பண்ணி நம்ம இப்போ ப்ரைஸை ஓரளவுக்கு ஸ்டெபிலைஸ் பண்ணிருக்கோம். இங்கே வந்து கனடா வந்து ஆட்டம் காமிச்சுதுங்க. என்னன்னாக்கா பஞ்சாப்லேருந்து போன விவசாயிகளை வச்சு அங்கே இருக்கிற அரசியல்வாதிகள் அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை வச்சுக்கிட்டு அந்த பல்சஸை வந்து இதை விவசாயத்தில் ஈடுபட்டு அதை உற்பத்தி செஞ்சு நம்ம நாட்டுக்கு அதிக விலையில் அது கொடுத்துருந்தாங்க. சமயத்தில் வந்து நம்ம கையை முறுக்கி பார்ப்பாங்க, மிரட்டி பார்ப்பாங்க, இதெல்லாம் நடந்துகிட்டு இருந்தது. இப்போ வந்து இந்த ஃபார்மர்ஸுக்கு ரெண்டு பெனிஃபிட்டு எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒன்று வந்து ஃபார்மர்ஸுக்கு ஒரு ரெண்டு பெனிஃபிட்டு, இந்தியாவுக்கு வேறு விதத்தில் பெனிஃபிட்டு. அந்த ரெண்டு பெனிஃபிட் என்னங்கிறத பார்க்கலாம். ஒன்று வந்து ஏற்கனவே அவங்களுக்கு இந்த பாஸ்மதி பிரச்சனை வந்து இந்த பெஸ்டிசைடு யூஸ் பண்ணுறதுனால மண்ணினுடைய சக்தி குறைஞ்சிட்டு போகுது. இப்போ இந்த அதுக்கு பதிலாக இதை நீங்கள் யூஸ் பண்ணுங்க, அதாவது இங்கேயே நீங்கள் உற்பத்தி செய்ய ஆரம்பிங்க. ஏன்னா MSP increase பண்ணியிருக்காங்க, மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ் இன்க்ரீஸ் பண்ணதுனால டெஃபினட்டாக farmers வந்து அதை நோக்கி போவாங்க. அரிசியை கம்மி பண்ணிவிட்டு, அதுக்காக அரிசிக்கு பற்றாக்குறை வருமா, நம்ம கஷ்டப்படுமான்னு நினைக்காதீங்க. நம்ம சாப்பிட்ற அரிசி வேறு, இது ஸ்பெஷல் வெரைட்டி, இது பாஸ்மதி, இது மோஸ்ட்லி எக்ஸ்போர்ட்டுக்கானது, அதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டாம். ஸோ இந்த பருப்பு வகைகளை இங்கே நம்ம உற்பத்தி பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து ஃபார்மர்ஸுக்கு வந்து பெட்டர் ஈல்டு கிடைக்கும். ஏன்னா அதுக்கான நிலத்தன்மைகள் வேறு, தண்ணி இதுவும் கம்மியாக தான் செலவாகும். அதனால் அது ஒன்று. ரெண்டாவது எம்எஸ்பினால அவங்களுக்கு அதில் மிகப்பெரிய ஆதாயம் இருக்குது, நல்ல லாபம் கிடைக்கக்கூடியது. இந்த ரெண்டு அது அதே மாதிரி பாஸ்மதி அரிசி எக்ஸ்போர்ட் பண்ண முடியாததுலேருந்து அவங்க தப்பிச்சுக்கலாம். இதை வந்து இந்தியாவில் இது பண்ணி செய்யலாம். இது தன்னிறைவான நாடாகவும் இருக்கும், இம்போர்ட் பண்ண வேண்டாம். அந்த விஷயத்தில் நமக்கு ஃபாரின் எக்ஸ்சேஞ்சு சேவ் ஆகுது, அது கவர்மெண்ட்டுக்கு பெனிஃபிட்டு. இந்த மாதிரி சில பெனிஃபிட்ஸில் நம்ம இதில் பார்க்குறோம். இதை ஒத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் திடீர்னு திருப்பி என்ன பண்ணிட்டாங்க, வேதாள முருங்கை மரத்தில் ஏறுற மாதிரி முடியாது, நாங்கள் ஒத்துக்க மாட்டோம் அப்படின்னு ஆரம்பிச்சோம். ஆக மொத்தம் இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, நீங்கள் என்ன பெனிஃபிட் கொடுத்தாலும் சரி, நான் சென்ற முன்னாடி போட்ட வீடியோவில் சொல்லியிருந்தேன், ஒரு ஓல்டு லேடி வாயிலே வயத்துலேயும் வச்சுட்டு அடித்து உங்களுக்கு எவ்வளோ கொடுத்தாலும் போக மாட்டேங்குது, இன்னும் என்ன தான் கேட்க போகிறீங்கன்னு தெரியல, ஏன் எல்லாரையும் மக்களெல்லாம் இவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு அடித்து அழுத அழுத அதே தான் இப்போ பாருங்கள். இது பின்னாடி நம்ம பார்க்கும்போது ஓப்பனாக தெரியுது, இது காலிஸ்தானோ இல்லை சிஐஏவோ இல்லை வேறு யாரோ தூண்டுதல், ஜார்ஜ் சோரோஸோ இவங்களுடைய தூண்டுதல் மேலே தான் இந்த farmers விவசாயிகளுடைய போராட்டம் நடக்குதுங்கிறது நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியுது. இதிலிருந்து இப்போ அதாவது அரச புரசலாக தெரிஞ்சுக்கிட்டு வந்தது இப்போ ஓப்பனாகவே தெரிய ஆரம்பிச்சிருச்சு. என்னென்ன மாதிரி இதெல்லாம் இருக்குது, இப்போ நடவடிக்கைகள்லாம் எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, டெல்லி சலோன்னு சொல்லிட்டு எங்கே டெல்லியை நாசம் பண்ணிட்டாங்க போகிறாங்க போன வருஷம் மாதிரி. அதே மாதிரி இப்போ ஹரியானா சீஃப் மினிஸ்டர் மனோகர் லால் கட்டார் வந்து சீரியஸாக ஆக்ஷன் எடுத்தார். போன தடவை அவரை வந்து கொஞ்சம் கை கட்டி வச்சுருந்தாங்க. அவர் இன்னைக்கு நான் சொல்கிறேன், அவர் வந்து யோகிக்கு கொஞ்சமும் சளைச்சவர் கிடையாது. யோகி எவ்வளோ டஃப்போ அதே மாதிரி தான் மனோகர் லால் கட்டாரும் அவரும். அதனால் அவர் வந்து ஹரியானா பார்டர்லேயே அங்கேயே நிறுத்தி தடுத்து இது பண்ணி வச்சுருக்காரு. பெரிய போராட்டம் இருந்துருக்கு. பட் இப்போ என்னென்னா மக்கள் நீங்களே பார்த்துருப்பீங்க நிறையா வீடியோவில், அவங்களுக்கு வந்து லிக்கர் சப்ளை பண்ணுறது, பாதாம் பிஸ்தா எல்லாம் 5 ஸ்டார், ஒவ்வொரு காரும் 4 கோடி 5 கோடி ட்ராக் இதுன்றாங்க, கேரவானில் வராங்க, அதில் ஏகப்பட்ட 5 ஸ்டார் ஃபெசிலிட்டி ஏசியோடு இருக்குது. இது போராட்டமாகவே தெரியல. இதை தவிர என்னென்னா இவங்க இங்கே வந்து இந்த சோகால்டு போராட்டம், விவசாய போராட்டம் இருக்காங்களே, அவங்க எல்லாருமே வந்து நில உரிமையாளர்கள், ஓனர்ஸ். ஆனால் உண்மையாக நிலத்தில் இறங்கி வேலை செய்கிற விவசாயிகள் பஞ்சாபில் இருக்கிற உண்மையான பஞ்சாபின்னு அவங்க வந்து தங்களை தாங்களே சொல்லிக்கிறாங்க, நாங்கள் காலிஸ்தானி கிடையாது, நாங்கள் பஞ்சாபிஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி சொல்கிறவங்க வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்க, ஏன் இவங்க வந்து இது பண்ணுறாங்க, இந்த விவசாயங்கிற போராட்டத்தில் இவங்க காலிஸ்தானை பற்றி எதுக்கு பேசிக்கிட்டு இருக்கானுங்க, எல்லாம் நல்லா தானே நடந்துக்கிட்டு இருக்கு, பணம் வருது, 6000 ரூபா பணம் வருது, இது இன்னும் என்ன வேணும் இவங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி இப்போ அவங்களுக்குள்ள அதிருப்தி வர ஆரம்பிச்சிடுச்சு. அது ஒரு பாயிண்ட்டு. இங்கே வந்து நம்ம என்ன கவனிக்க வேண்டியதுன்னா, எப்படி வந்து இது உலக அளவில் வந்து எப்படி போயிட்டுருக்குங்கிறத கொஞ்சம் ஒரே ஒரு செகண்ட் பார்க்கலாம். என்னன்னாக்கா, இந்த ரஷ்யா உக்ரைன் வாரில் வந்து என்னென்னா, ரஷ்யா கிட்ட ஆயில் இருக்குங்க, அதை சாங்ஷன் போட்டு அதை தடுத்துட்டாங்க. ஓ, ரஷ்யா ஒழிஞ்சிடும்னு நினச்சாங்க. அதை ஆனால் மோடி சாமர்த்தியமாக குறைஞ்ச விலைக்கு எண்ணெயை வாங்கி நம்ம கண்ட்ரி நாடு இந்தியா எந்த விதத்துலேயும் எண்ணெய் விலை உயர்வுனால, கச்சா எண்ணெய் விலை உயர்வுனால கஷ்டப்படக்கூடாது மக்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒரு மாதிரி டீல் பண்ணி ரொம்ப டிப்ளமேட்டிக்காக இது பண்ணி குறைஞ்ச விலையில நமக்கு வாங்கி நம்ம சந்தோஷமாக இருக்கோம். சாங்ஷன் கிங்ஷன்லாம் இப்போ என்ன பேச்சு அடிபடுதுனாக்கா, இது வரைக்கும் ரஷ்யாவில் இருந்த எக்கானமி விட சாங்ஷன் போட்டதுக்கு அப்புறம் தான் எக்கானமி மிக உயர்வில் போயிருக்கு அப்படிங்கிற அளவுக்கு பேசுறதுக்கு வந்துட்டாங்க எக்கானமிஸ்டெல்லாம். அது யார், நான் வெஸ்டர்ன் எக்கானமிஸ்டே சொல்கிறாங்க, அமெரிக்கன் எக்கானமிஸ்ட், யூரோப்பியன் எக்கானமிஸ்டே அந்த மாதிரி சொல்கிறாங்க, ரஷ்யாவுடைய வளர்ச்சி அபரிமிதமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த சாங்ஷனால் ஒரு யூஸும் இல்லைன்னு. அட் the same time பார்த்தீங்கன்னா யுக்ரைன் எடுத்துக்கோங்க. யுக்ரைனில் வந்து என்ன பிரச்சனை அப்படின்னா, அவங்கக்கிட்ட ஆயில் கிடையாது, ஆனால் மிகப்பெரிய விவசாயம் அவங்கக்கிட்ட, எல்லா விதமான பொருட்களும் விவசாயத்தில் அத்தனையும் அவங்க யூரோப்புக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. இதை யூரோப்புக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறதுனால என்ன ஆகுது அப்படின்னா, யூரோப்பில் இருக்கிற farmers, ஆயில் வேணால் யூரோப்பில் கிடைக்காம இருக்கலாம், ஆயில் அண்ட் கேஸ் அவங்க பைப் லைன்லாம் போட்டு, அது கூட உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு பைப் லைனை வேணுன்ட்டு சபட்டேஜ் பண்ணி உடச்சிட்டாங்க அப்படின்லாம், அது இருக்கட்டும். இப்போ ஆனால் அவங்களுக்கு வந்து ஆயில் வேணால் யூரோப்பில் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் விவசாயம் எல்லா கண்ட்ரிலையும் இருக்குது, எல்லா நாட்டிலையும் விவசாயம் இருக்குது, எல்லா பொருளும் உற்பத்தி பண்ணுறாங்க. அப்படி பார்க்கும்போது அவங்க எங்கே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னாக்க, அங்கே இருக்கிற விவசாயிகள் சீப்பாக யுக்ரைன்லேருந்து நமக்கு வரப்போ இந்த விவசாய பொருள்கள் வரும்போது அவங்க பாதிக்கப்படுறாங்க. பார்த்துக்கங்க எப்படின்னா, இங்கே மோடி என்ன செய்கிறாருன்னா, இம்போர்ட்டை தடுத்து இங்கே லோக்கலாக விவசாயத்தை இது பண்ணி அவங்களுக்கு மினிமம் சப்போர்ட் ப்ரைஸை இன்க்ரீஸ் பண்ணுறாரு. அங்கே வந்து எந்த அரசும் லோக்கல் விவசாயிகளை பற்றி கவலைப்படுறது கிடையாது. அவங்க யுக்ரைன்லேருந்து இது ஒன்றே ஒன்று என்னென்னா ரஷ்யா வடிக்கணும் யுக்ரைன் மூலமாக, அந்த ஒரு கான்செப்டை மட்டும் ஒரு ஜியோ பாலிட்டிக்ஸ் இஷ்யூவாக மாற்றி அதை நம்ம ஊர் விவசாயி எப்படி வேணாலும் போயிட்டு போகிறான், ஆனால் யுக்ரைன் விவசாயிகிட்ட நம்ம வாங்கிக்கணும். அதனால தான் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, குறைஞ்ச விலையில அந்த பொருட்கள், விவசாய பொருட்கள், அவங்க உற்பத்தி பொருட்கள் அவங்க கிடைக்கிறதுனால அந்த விவசாயிகள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போலண்டில் ஆரம்பிச்சது, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பிரான்ஸுக்கு ஸ்ப்ரெட் ஆச்சு. இப்போ ஜெர்மனி, இன்னும் நிறைய கண்ட்ரி, அங்கே எல்லாம் இந்தியாவை பார்த்து அவங்களும் டிராக்டர் எடுத்துகிட்டு வந்து நிற்கிறாங்க. அந்த கவர்மெண்ட் வந்து இப்போ மோதியை பார்த்து நம்ம எப்படா இதை சால்வ் பண்ணுறதுன்னு பண்ணிருக்காங்க. அதனால தாங்க சொல்கிறேன், விஸ்வகுரு தாங்க நம்ம நாடு விஸ்வகுரு, நம்ம தலைவரும் எல்லாராலும் அங்கீகரிக்கப்பட்ட உன்னதமான தலைவர் அப்படின்னு எடுத்துக்கலாம். அவங்க இப்போ நம்மளை பார்த்து தான் கற்றுக்க போகிறாங்க என்னங்கிறது. இந்த தரம் விவசாயம், நம்ம இந்தியாவில் நடக்கிற விவசாய போராட்டம் ஆல்மோஸ்ட் ஃபிசில் அவுட் ஆகிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இதில் வந்து இன்னொரு விஷயம் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஜஸ்ட் யோசிச்சு பாருங்கள். ராகுல் காந்தியே கூட சொல்கிறாரு, நாங்கள் வந்து ஆட்சிக்கு வந்தோம்னாக்கா விவசாயிங்களுக்கு வந்து 10,000 ரூபா மாதம் ரிட்டையர்டு விவசாயி கொடுப்போம் அப்படிங்கிறாரு. ஏதாவது நடக்கிற காரியம். ஏதாவது பென்ஷன் மாதிரி 10,000 ரூபா ஒரு விவசாயிக்கு கொடுப்பேன் அப்படிங்கிற, எத்தனை விவசாயி கொடுக்கும் நாடு முழுக்குவான்? முதல்ல நான் விவசாயிகள் போராட்டம் அப்படிங்கிறது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சுருங்கி போய் பஞ்சாப் விவசாயிகள் போராட்டம் மட்டும்தான் இருக்குது. நீங்கள் இந்தியா மேப்பில் எடுத்து பார்த்தீங்கன்னா சில ஊடகங்கள்லாம் வந்திருக்கு, பிரிண்ட்லேயும் வந்திருக்கு, இத்தினோண்டு இருக்கும் பஞ்சாப். ஹோல் கண்ட்ரியை பார்த்தீங்கன்னா அது இத்தினோண்டு. அந்த விவசாயிகள் மட்டும்தான் வந்து போராட்டத்தில் ஈடுபடுறாங்க, அவங்க மட்டும்தான் அடாவடித்தனம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஓடிட்டு இருக்கு இது. இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, இவங்க வந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் ஒரு கிலோ அரிசின்னு எடுத்துக்கிட்டோமே, இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு அரிசியோ 18 ரூபா இருக்கும். இங்கே நம்ம வந்து லோக்கலில் வந்து வாங்கி என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்கா அதை வந்து 23 ரூபாய்க்கு விற்கிறாங்க. கவர்மெண்ட் வாங்குது, அது 35 ரூபாயில மார்க்கெட்லேயும் வருது, ஓப்பன் மார்க்கெட்டில் 35 ரூபாய்க்கு ஆகுது. இவங்க விவசாயிகள் என்ன கேட்குறாங்கன்னா 252 ரூபாய்க்கு அதை எங்களுக்கு பணம் கொடு அப்படிங்கிறாங்க. ஒரு அதை மாதிரி கவர்மெண்ட் ப்ரொக்யூர் பண்ணணுன்றாங்க. 252 ரூபாய்க்கு அவங்க ப்ரொக்யூர் பண்ணால் இந்தியாவோட பட்ஜெட்டு ஃபுல்லுமே அந்த விவசாயிகளுக்கு தான் கொடுக்கணும். வேறு படிப்புக்கு கிடையாது, சம்பளம் கிடையாது, பென்ஷன் கிடையாது, டிஃபென்ஸ் ஃபோர்ஸுக்கு பணம் கொடுக்க முடியாது, ரோடு போட முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது. இது மாதிரி அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இதை வந்து எதிர்கட்சிகள்லாம் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அட்லீஸ்ட் பேசிக் கணக்கு வழக்கு கூடவா தெரியாது. அதுவும் பியூஷ் கோயல் சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் நான் சொன்னேன், அவரு கணக்கு வழக்கு எடுத்து முன்ன வைக்கிறேன், எப்போ இது ஏதாவது நடக்கக்கூடிய காரியமா அப்படி. இதில் வந்து என்ன அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இருக்காங்க விவசாயிகளை கொண்டு போய் தள்ளி, நீங்கள் செய்கிறது இங்கே போராட்டமே கிடையாது, நீங்கள் பண்ணுறது அராஜகம், அழிச்சாட்டியம் பண்ணுறீங்க அப்படிங்கிற லெவலுக்கு மக்கள் உணர ஆரம்பிச்சுட்டாங்க. அதனால தான் நான் ஃபிசில் அவுட் ஆகிடும்னு சொல்கிறேன். இங்கே நம்ம இன்னொரு கவனிக்கலாம் பாருங்களேன், இன்னொரு விஷயம். பியூஷ் கோயல் வந்து இந்த நெகோசியேஷன் போது என்ன சொல்லியிருக்காருனாக்கா, அப்போ உன்னுடைய குவாலிட்டி நல்லா இருந்துச்சுன்னு வச்சுக்கோ, உன்னுடைய விவசாய பொருட்கள் நீ உற்பத்தி பண்ணுற எந்த பொருளாக இருந்தாலும் சரி, இந்த பல்சஸ்ஸு, மெய்ஸு, அதுக்கப்புறம் காட்டன்லாம் நம்ம நிறையா இம்போர்ட் பண்ணுறோம். காட்டன் வந்து இப்போ திருப்பூர் இந்த மாதிரி இடத்துலலாம் காட்டன் வந்து ரொம்ப சென்சிட்டிவ் கமாடிட்டின்னுவாங்க. சர்ருன்னு மேலே ஏறும் ப்ரைஸு, சர்ருன்னு கீழே வந்துடும். கேண்டின்னு வாங்க, காட்டன் கேண்டி ப்ரைஸ் அப்படின்வாங்க. அதை நீங்கள் காட்டன் மார்க்கெட்னே இருக்குது, அதெல்லாம் வந்து காட்டன் மார்க்கெட் பெட்டிங்லாம் கூட இருக்குது பாம்பேயில். நான் அது மாதிரி அதை பார்த்தீங்கன்னா திடீர்னு 45,000 இருக்கும் ஒரு கேண்டி, திடீர்னு வந்து ஒரு கேண்டி காட்டன் கேண்டி வந்து 70,000 80,000 போயிடும். அதிலலாம் யார் பாதிக்கப்பட போகிறாங்கன்னா மில் ஒர்க்கர்ஸு.
அவங்களுக்கு மில்லுக்கு அஃபெக்ட் ஆச்சுன்னா அவங்க கீழே ஒர்க்கர்ஸ் அஃபெக்ட். அதனால என்ன சொல்லிட்டாங்க இப்போ, ஐயா நாங்கள் உங்களுக்கு காட்டனையும் மினிமம் சப்போர்ட் ப்ரைஸில் கொண்டு வரேன் தரையா, கவர்மெண்ட் ரெடியாக இருக்குது அப்படின்னு. என்ன ஒரு பாயிண்ட் பாருங்கள், பியூட்டிஃபுல் பாயிண்ட் பாருங்கள். குவாலிட்டி இருந்துச்சுன்னா குவான்டிட்டி ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு பியூஷ் கோயல். இதில் நல்ல குவாலிட்டி இருக்கா, எவ்வளோ வேணாலும் நான் வாங்கிக்கிறேன். ஆனால் குவாலிட்டி சரியில்லைன்னா நாங்கள் கவர்மெண்ட்டை வந்து கம்மியான ப்ரைஸ் தாங்க எடுத்துக்கோம். அது இது மாதிரி தான் செய்யும். ஏற்கனவே வந்து முன்னாடிலாம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா எதை வேணாலும் வாங்குவாங்க, குவாலிட்டியே இருக்காது. ரைஸு நான் சொன்ன மாதிரி அந்த குவாலிட்டி இல்லாத ரைஸை வந்து FCI food corporation of India குடவுனில் கிடக்கும். அது மேலே வந்து இவங்க பண்ணுற அட்டுழியெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே அன்னதாத்தாவா இல்லை வேறு மாதிரி இந்த தாதாவான்னு, அன்னதாத்தா இல்லை, இவங்கெல்லாம் வந்து அண்டர்வேர்ல்டு தாதா அப்படிங்கிற சொல்கிற அளவுக்கு போயிடும். ஏன்னா அப்படியே அது மேலே தண்ணி அடிப்பாங்க அந்த இது மேலெலாம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, ஜீரோ ப்ரைஸில் வந்து லிக்கர் கம்பெனிக்கு விற்றுருவாங்க. அவங்க அதை வந்து ப்ராசஸ் பண்ணி ஃபெர்மெண்ட் பண்ணி அதுலேருந்து லிக்கர் தயாரிக்கிறது. அது மாதிரிலாம் அநியாயம்லாம் நடந்தது. இன்றைக்கி வேறு மாதிரி வந்திருக்கு. எல்லாருக்கும் நம்ம ஒரு கோவிட் டயத்தில் நம்ம இன்னி வரைக்கும் இந்தியாவில் வந்து உணவு பற்றாக்குறை கிடையவே கிடையாது. கொஞ்சம் முன்ன பின்ன ப்ரைஸஸ் இருக்கலாம் அப்படின்னு. இதுதான் இப்போ இந்த மாதிரி இது சுச்சுவேஷன் போயிட்டு இருக்கும்போது ஜார்ஜ் சோரோஸ் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு டைமாக ஒரு மிகப்பெரிய லீடர்கிட்ட தோக்க போகிறாருங்கிறது உறுதி. இது உலகத்துக்கே எல்லாருக்கும் ஒரு படமாக அமைய போகுது. இனிமேல் இந்தியாவோட மோதக்கூடாது. ஏன்னா அங்கே இருக்கிறது மோதினால் தடுக்கப்படுவார், மோதியால் அப்படிங்கிறது தான். ஸோ இதை வந்து விவசாய போராட்டமாக வந்து இல்லாத இது ஒரு பிரிவினைவாதம். இதுக்கு சப்போர்ட்டிவாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த குரு அந்த பன்னூர்காரில் கனடாவில் இருக்கிறவர் வந்து ஒரு நிறைய வீடியோஸ்லாம் போட்டிருக்காருங்க. அதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஒரு பர்டிகுலர் வீடியோ நான் பார்த்தேன், அசந்து போயிட்டேன். காலிஸ்தானியை உருவாக்கி அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்தியாவில் வந்து இந்த பாகிஸ்தான்லேருந்து யூபி பஞ்சாப்லாம் இப்படி ஒரு ரவுண்டாக போட்டு ஒரு சர்க்கிள் மாதிரி செமி சர்க்கிள் மாதிரி போட்டு உர்திஸ்தானை நீங்கள் உருவாக்கணும், ஹிஜாப் ஜிகாத்து கொண்டு வரணும் அப்படின்லாம் ஒரு வீடியோவில் பேசியிருக்காரு அவர். இதெல்லாம் பார்க்கும்போது மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தெளிஞ்சு வராங்க. இப்போ வந்து அதுக்கு ஏற்ற மாதிரி கட்டாரம் ஸ்ட்ரிக்ட் ஆக்ஷன் எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. ட்ரோன் மூலமாக இது பண்ணி விவசாயிகளை கலைக்கிறாரு. இது சீக்கிரத்தில் முடியும். ஏன்னா அவங்களுக்கு தான் இது நஷ்டம். ஏன்னா பஞ்சாபில் இருக்கிற ஒரிஜினல் விவசாயிகளுடைய நன்மதிப்பையே இவங்க இழந்துட்டாங்க, இந்த சோகால்டு காலிஸ்தானி விவசாயிகள். அதனால் இது விவசாயத்தில் இது பின்னாடி சில விஷயங்கள்லாம் நான் சொல்லியிருக்கேன், நீங்களும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். உங்கள் கருத்துக்களை இதில் பதிவிடுங்க. டிஎம் பார்வையாளர்களுக்கு நன்றி, வணக்கம்.